குயவர் வீடு தான் வளர்த்த சாமி ஆட்டை அவிழ்த்துக் கொண்டிருந்தார் குயவர். அந்த பக்கமாக வந்தார் ஒரு ஜென் குரு. குயவரிடம் கேட்டார், ஆட்டை ஏன் அவிழ்க்கின்றீர்கள்? மேய்க்கவா? இல்லை, சாமிக்கு பலி கொடுக்க. சாமிக்கு பலி கொடுக்கவா? எதுக்கு? பலி கொடுத்தால் தான் சாமி மனசு குளிரும், கேட்கும் வரம் கிடைக்கும், சட்டிப்பானையெல்லாம் நல்லா விற்கும். கேட்டவுடனே அங்கே செய்து அடுக்கி வைக்கப்பட்டிருந்த பானை ஒன்றை எடுத்தார் அந்த ஜென் குரு. எடுத்த வேகத்தில் தலைக்கு மேலே தூக்கினார். தூக்கிய வேகத்தில் தரையில் போட்டு சுக்குநூறாக உடைத்து விட்டார். குயவர் அதிர்ச்சி அடைந்து பதறியபடி நிற்க சிதறிய பானை ஓடுகளை நிதானமாக பொறுக்கி எடுத்தார் அந்த ஜென்குரு. பொறுக்கி எடுத்த ஓடுகளை ஒன்று சேர்த்து ஒரு காணிக்கை தட்டில் போட்டு குயவரிடம் நீட்டினார். இந்த பானையை படைத்தவர் நீர்தானே, இதோ உனக்கு நான் தரும் பானை படையல், ஏற்றுக்கொள்க, அருள் தருக. அதிர்ச்சியோடு முகம் வெளிரி நின்ற குயவரிடம் தொடர்ந்தார் ஜென்குரு. குயவரே, இப்போது உமக்கு மனசு குளிர்கிறதா? உமக்கு இது மிகவும் பிடிக்கிறதா? கோபப்பட்டார் குயவர். நான் உருவாக்கிய பானையை என் கண் முன்னே போட்டு உடைத்து விட்டு என் மனசு குளிர்கிறதா என்று வேறு கேட்கின்றீரே, பிடிக்கிறதா என்று வேறு கேட்கின்றீரே, உடைந்த பகுதிகளை எடுத்து எனக்கே படைக்கிறீரே, பைத்தியமா உமக்கு? விளக்கினார் ஜென்குரு. சாமி படைத்த ஆடு இது, அதை அவர் கண் முன்னாலேயே கதற கதற கொன்று போட்டுவிட்டு அதை அவருக்கே எடுத்து படையல் செய்தால் அவர் மனசு மட்டும் குளிருமா என்ன? அதை அவர் மனமும் வந்து ஏற்றுக்கொள்வாரா என்ன? ஏற்றுக்கொண்டு வரம் தருவாரா என்ன? மௌனமாய் நின்ற குயவரிடம் தொடர்ந்து கேட்டார் குரு, எந்த தாயாவது தன் குழந்தை எழுப்பும் மரண ஓலத்தை கேட்டு ரசித்து மகிழ்வாளா? வரம் தருவாளா? எந்த தகப்பனாவது தனது குழந்தை கொல்லப்படுவதை பார்த்து அருள்பாலிப்பாரா? உயிர்ப்பலி தத்துவங்களே போதும் சாமிகளை படையலுக்கு அனுப்ப. தனதாக்கிக் கொள்வதா பக்தி? அர்ப்பணித்துக் கொள்வதுதானே பக்தி. என்னை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்பவர் அல்ல கடவுள். நீ எதை வணங்கினாலும் அதிலே நான் இருப்பேன் என்பவர்தான் கடவுள். கடவுளின் இருப்பிடம் கல்லிலோ மரக்கட்டையிலோ மண்ணிலோ அல்ல, அது மனிதர்களின் உணர்ச்சிகளிலும் எண்ணங்களிலும் மன ஓட்டங்களிலும் தான். என் பிரச்சனையை கடவுள் தீர்த்தால் அது நான் அவர் மீது கொண்ட பக்தி. என்னை விட்டே அந்த பிரச்சனையை தீர்க்க வைத்தால் அது அவர் என் மீது கொண்ட பக்தி. ஆகவே பக்தியே சக்தி.